வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போன வீடியோவில் ஒரு பூ செய்தோம். அந்த பூவுக்கு ஒரு இலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல ஒரு ஊசியில் ஒரு மூணு அடி ஒயர் எடுத்து இப்படி கோர்த்து வச்சுருக்கேன். இந்த சைடில் ஊசி கோர்த்துருக்கேன். இந்த சைடில் ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டுக்கிடலாம். பாருங்கள், இப்படி ஒத்தையாக வச்சு இதில் ரெண்டு மூணு சொட்டையை போட்டு கொஞ்சம் திக்காக ஒரு சொட்டையை போட்டு எடுத்துக்கிடணும். ரெண்டு சொட்டை போட்டாலே போதும், அப்போது அந்த பாசி வெளியே வராது. பாருங்கள், இப்படி ஒரு சொட்டையை போட்டு எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதில் ஒரு பாசி கோர்க்க போகிறேன். ஒரு பாசி கோர்த்து எடுத்துட்டு இந்த பக்கத்தில் கொண்டு வந்து இந்த பக்கத்தில் இருந்து நம்ம இப்படி இதை வெளியே கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இது இப்படி எடுத்தாச்சு. இது ஒரு லாக் மாதிரி இதில் இருக்கட்டும். இனி நம்ம இதுக்கு மேலே இப்போ ஒரு பதினெட்டு பாசி போட போகிறேன். பதினெட்டு பாசி போட்டுக்கிடலாம். பாருங்கள், பதினெட்டு பாசி போட்டு வச்சுருக்கேன். இனி நம்ம இந்த சைடில் இப்படி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இந்த அற்றத்தில் எடுத்துகிட்டு வந்துடணும். நம்ம முதல்ல நாட் போட்டது இந்த சைடில் இருக்குது. ஒரு பாசியை விட்டுடலாம். இந்த பாசிக்குள்ளோடு இப்படி கொடுத்து எடுக்கணும். அடுத்த பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். கொடுத்து எடுத்துகிட்டு இதை இப்படி லேசாக பிடிச்சி டைட் பண்ணிக்கிடலாம். பண்ணிவிட்டு நம்ம இனி இதில் ஒரு மூணு பாசி போட போகிறோம். இந்த ஊசியில் மூணு பாசி போட்டுட்டு பாருங்கள், இதில் ஒன்று ரெண்டு மூணு பாசி விட்டுட்டு நாலாவது பாசியில் இப்படி உள்ளே கொடுத்து எடுக்கணும். இன்னும் இதே மாதிரி மூணு பாசி போட்டுட்டு நாலாவது பாசியில் உள்ளே விட்டு எடுக்க போகிறோம். பாருங்கள், இன்னொரு மூணு பாசி போட்டுடலாம். போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மூணு பாசி போட்டிருக்கேன். இனி ஒன்று ரெண்டு மூணு விட்டுட்டு நாலாவது பாசியில் மறுபடியும் இதே மாதிரி கோர்த்து எடுத்துடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பாசியில் ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பாசியில் கொடுத்து எடுத்துடலாம்.
நாலாவது பாசியில் கொடுத்துட்டு நம்ம இப்படி திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு மறுபடியும் இந்த பாசியை விட்டுட்டு இந்த பாசியிலேருந்து இப்படி எடுத்துக்கிடணும். ஒரு பாசியில் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டாவது பாசியிலையும் எடுத்து கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இதுக்கு மேலே வந்திருக்கு. இந்த மூணு பாசி இருக்கிறதுல நடுவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னொரு மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், மூணு பாசி போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த பக்கத்தில் நடுவில் மூணு பாசி இருக்கக்கூடியதில் நடுவில் வெளியே கொண்டு வந்திருக்கோம். இனி அடுத்தால இந்த மூ நம்ம முத முதல் ரவுண்டு போட்டதில் மூணாவது பாசி நடுவில் இருக்கக்கூடிய பாசியில் எப்படி எடுக்கணும் கொடுத்து பாருங்க. இன்னும் இதே மாதிரி மூணு பாசி போட்டுட்டு இதில் மூணாவது பாசி மூணு பாசி இருக்கிறதுல நடுவில் உள்ள பாசியில் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ மூணு பாசி போட்டு வச்சுருக்கேன். இதில் கொடுத்து எடுத்துடலாம். இன்னும் மூணு பாசி போடணும். மூணு மூணு பாசியாக போட்டு நம்ம இதில் முதல்ல மூணு பாசி போட்டதில் இந்த நடுவில் உள்ளதில் இப்படி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், போட்டாச்சு. இப்போது ரெண்டாவது லைனும் முடிஞ்சிருக்கு. இனி நம்ம எப்படி திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு அடுத்த பாசிக்குள்ளோடி கொடுத்து ரெண்டு பாசிக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். ஒரு பாசியை விட்டுட்டு அதுக்கு அடுத்தால இருக்கக்கூடிய ரெண்டு பாசிக்குள்ளோடியும் கொடுத்து எடுக்கிறோம். பாருங்கள், இப்போ இனி அடுத்த லைன் போட போகிறோம். அடுத்த லைனும் மூணு பாசி போட்டுக்கிடலாம். மூணு பாசி போட்டுட்டு இப்போது இதில் நடுவில் இருந்த பாசிக்குள்ளோடி டொயின் வெளியே வந்திருக்கு. இனி அடுத்ததில் பாருங்கள், இதில் நடுவில் இருக்கக்கூடிய பாசியில் நம்ம வெளியே எடுக்கணும். இதை கொண்டு வரணும். இதை கொடுத்து எடுக்கணும். இப்படி இன்னும் ஒரு மூணு பாசி போடலாம்.
இன்னும் இதே மாதிரி இந்த பாருங்கள், இதில் நம்ம இதுக்கு முன்னே அங்கேருந்து இங்கே மரம் போட்டுட்டு வரும்போது மூணு மூணு பாசியாக போட்டதில் அந்த நடுவில் உள்ள பாசி போட்டாச்சு. இன்னும் இப்படி திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு ஒரு பாசியை விட்டுறணும். இப்போ இதில் இருக்குது இந்த பாசியை விட்டுடலாம். இந்த பாசியை விட்டுட்டு இந்த ரெண்டு பாசிக்குள்ளோடையும் எடுக்கணும். பாருங்கள், இப்போ மூணு பாசி போட்டிருக்கேன். இன்னும் அதே மாதிரி இந்த மூணு பாசி இருக்கிறதுல நடுவில் கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த சைடில் உள்ள ரவுண்டு முடிஞ்சிட்டு இனி நம்ம இந்த பக்கத்தோடு இந்த பாசியை இந்த ட்ரெயினை கொண்டு வந்து இந்த பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் கொண்டு வர போகிறேன். பாருங்கள், இப்படி இங்கே கொண்டு வந்தாச்சு. இனி நம்ம இப்படி திருப்பி வச்சுக்கிடலாம். திருப்பி வச்சுட்டு இந்த ஒரு பாசியும் விட்டுட்டு இந்த ரெண்டு பாசிக்குள்ளோடி இப்படி கொடுத்து எடுத்துடலாம். இன்னும் மூணு பாசி போடணும். இப்போ மூணு பாசி போட்டிருக்கேன். இப்போ இதே மாதிரி தான் இந்த நடுவில் மூணு பாசி இருக்கிறதுல இந்த ரவுண்டாக வரக்கூடியதில் போடணும். இதில் ஒரு பாசி இருக்குது பாருங்கள், நடுவில் மூணு பாசி இருக்கிறதுல நடுவில் உள்ளதில் போட்டுடணும். இன்னும் அதே மாதிரி மூணு பாசி போட்டு இந்த ரவுண்டில் இதில் நடுவில் உள்ளதில் போடணும். இப்படி போட்டு இந்த லைனை கொண்டுட்டு வருவோம். பாருங்கள், இப்படி போட்டாச்சு. இனி நம்ம திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு இந்த ஒரு பாசியை விட்டுட்டு இந்த பாசிக்குள்ளோடையும் இந்த பாசிக்குள்ளோடையும் கொடுத்து எடுத்துடலாம். இந்த பாசி நடுவில் நடுவில் இருக்கக்கூடிய மூணு பாசிக்குள்ளோடையும் கொடுக்கணும். இனி இந்த சைடில் இதுக்குள்ளோடி கொடுத்து எடுத்துடலாம். இப்போ மூணு பாசி போட்டிருக்கேன். இனி இப்படி திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு அதே மாதிரி தான் ஒரு பாசி விட்டுட்டு இந்த ரெண்டு பாசிக்குள்ளோடையும் கொடுத்து எடுத்துடலாம். இன்னும் மூணு பாசி.
இனி இதுக்குள்ளே ஓடி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடலாம். இந்த எல்லா பக்கத்துலேயும் இந்த பாசிக்குள்ளோடி டொயினை கொடுத்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இதுக்குள்ளோடி அப்படியே சுற்றி எடுத்து கொண்டு வந்தாச்சு. பாருங்க, எல்லாம் செய்தாச்சு. இனி இதில் ஒரு கம்பியை கொடுத்து இப்படி நீளமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ எப்படி எடுத்து வச்சுருக்கேன்ட்டு பாருங்கள். இதே மாதிரி ஒரு இலை செய்து இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மாடல் இலை. இதுவும் இனி அடுத்தால வீடியோ போடுறேன். இது செய்கிறதுக்கும் இந்த இலை செய்கிறது நான் அடுத்தால வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.